இப்ப முதலமைச்சருக்கு ஒருத்தர் சொன்னதை நான் படிச்சு காட்ட போறேன். முதலமைச்சரோ நீங்களோ சொல்ல வேண்டும், யாரு சொல்லியிருப்பாங்க. ஒருத்தர் சொல்றார், அடிக்கடி தேர்தலை சந்திக்கும் தொல்லையிலிருந்து மக்களை தவிர்ப்பதற்காக, நிர்வாகம் தடங்கல் இன்றி நடப்பதற்காக, மக்கள் நன்மைகளில் நாட்டம் செலுத்துவதற்காக, பொதுப்பணம் விரயமாவதை தடுப்பதற்காக நாடாளுமன்றம், சட்டமன்றம், நகராட்சி, பஞ்சாயத்து ஆகியவர்களுக்கான தேர்தலை ஒரே நேரத்தில் நடத்துவது சிறந்தது என்று நான் கருதுகிறேன். யார் சொன்னாங்க? அதாவது ஒரே நேரத்திலே தேர்தலை நடத்த வேண்டும் என்று சொன்னது யார் என்றால் கலைஞர் கருணாநிதி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல. இதுல ஆச்சரியம் என்னன்னா, கலைஞர் கருணாநிதி அவர்கள் தன்னுடைய சுயசரிதையில நெஞ்சுக்கு நீதி புத்தகத்துல இரண்டாம் பாகத்துல இருநூத்தி எழுபத்தி ஓராவது பக்கத்துல எழுதியிருக்காரு. ஆனா பையன் அப்பாவுடைய புத்தகத்தையே படிக்கல. ஏங்க, உங்களுடைய சொந்த அப்பா என்ன சொன்னார் என்பதையே தெரியாத ஒரு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்தில் இருக்காங்க. அவரு மேல தப்பு இல்லைங்க, அவர் துண்டு சீட்டுல எழுதி கொடுத்ததை படிச்சுட்டு போயிருவார். தப்பு அவரு மேல.